அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமானுக்கு உகந்த மகா கந்த சஷ்டி விரத முறை மற்றும் விழா உருவான வரலாறு பற்றி பார்க்கலாமா? எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக பிறப்பார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதைத்தான் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கரு வளரும், அதாவது கருப்பையில் குழந்தை வளரும் என்பது பழமொழி. முசுகுந்த சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரிடம் இந்த விரதம் பற்றி கேட்டறிந்து அதே போல் கடைபிடித்து பெரும் பயன் பெற்றாராம். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்ட பலரும் கடைபிடித்த விரதம் என்று புராணம் கூறுகிறது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்தது ஐப்பசி மாத சஷ்டி திதியில்தான். இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி சஷ்டி வரையிலான 6 நாட்கள் அனைத்து முருகர் ஸ்தலங்களிலும் கந்த சஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இந்த விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றதாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகா கந்தசஷ்டி விரதம் இந்த ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. சஷ்டி திதியான அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரமும், அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற உள்ளது. மகா கந்தசஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். பக்தர்கள் தாங்கள் வைத்த கோரிக்கைகள் நிறைவேற 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் என கடுமையான விரதம் இருந்து வழிபடுவார்கள். இந்த நாட்களில் விரதம் இருப்பவர்கள் ஏற்கனவே தங்கள் விரதத்தை துவங்கி இருப்பார்கள். நாம் இந்த மகா கந்த சஷ்டியில் 6 நாள் விரதம் எப்படி இருக்கலாம் என்றும், மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகைப்பட்ட விரதங்கள் எப்படி இருப்பது என்றும், விழா உருவான வரலாறு என்ன என்பது பற்றியும் பார்க்கலாமா? சாப்பிடாமல் பட்டினியாக இருப்பதுதான் விரதம் என்று நம்மில் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். அது மிகவும் தவறு. வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கும் இன்ப துன்பங்கள் அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் இறைவனை மட்டுமே நினைப்பதுதான் விரதம். இறைவனை மட்டுமே நினைத்திருக்கும் காலம்தான் விரத காலம். இப்போது நாம் விரதங்களின் வகைகள் என்னென்ன என்று பார்க்கலாமா? முதலாவதாக பட்டினி விரதம். காலை, மதியம், இரவு என ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சிலர் விரதம் கடைபிடிப்பார்கள். அதே போல ஒரு சிலர் ஒரு வேளை உணவை மட்டும் உட்கொண்டு மீதம் 2 வேளையும் சாப்பிடாமல் இருப்பார்கள். கடுமையான விரதம் மேற்கொள்பவர்கள் 3 வேளையும் உணவை தவிர்த்துவிட்டு வெறும் தண்ணீர் மட்டுமே அருந்தி விரதம் இருப்பார்கள். இவைதான் பட்டினி விரதம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவதாக பால் விரதம் முக்கியமான விரதங்களில் ஒன்று. சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டுமே ஒரு டம்ளர் குடித்து விரதம் இருப்பார்கள்.
மூன்றாவதாக பாலும் பழமும் விரதம். 3 வேளையும் முற்றிலுமாக உணவை தவிர்த்து பால் மற்றும் பழங்களை மட்டுமே உட்கொள்வார்கள். உதாரணத்திற்கு காலையில் ஒரு வாழைப்பழம், மதியம் ஒரு ஆப்பிள், இரவில் ஒரு மாதுளை பழத்துடன் ஒரு டம்ளர் பால் என இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இளநீர் விரதம். கடினமான விரதங்களில் இதுவும் ஒன்று. ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே குடித்து 6 நாட்களும் விரதம் இருப்பார்கள். இளநீரில் இருக்கும் வழுக்கையை எடுத்து சாப்பிடலாம். அடுத்ததாக மிளகு விரதம். விரத முறைகளில் கடுமையான விரதமாக இது கருதப்படுகிறது. ஏனென்றால் பால், பழம் என எந்த வகையான உணவையும் சாப்பிடாமல் வெறும் மிளகை மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு மிளகை அதிகரிக்க வேண்டும். முதல் நாளில் ஒரு மிளகில் தொடங்கி 2, 3 என 7வது நாளில் 7 மிளகை சாப்பிட்டு விரதத்தை முடிப்பார்கள். அடுத்ததாக உப்பில்லாமல் உண்பது. விரதம் கடைபிடிக்கப்படும் 7 நாட்களுமே உப்பில்லாமல் உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள். காய்கறிகள், குழம்பு ஆகியவற்றை தவிர்த்து உப்பில்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் என ஒரு வேளைக்கு உண்பார்கள். அடுத்து காய்கறி விரதம். ஒரு சிலர் அரிசி, பருப்பு போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். விரதம் இருக்கும் பலரும் நாள் முழுவதும் தண்ணீர் குடிக்காமல் தங்களுடைய உடலை வருத்திக் கொள்வார்கள். இது மிகவும் தவறு. நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும் என்பதை விரதம் இருப்பவர்கள் நினைவில் வைத்துக் கொண்டு விரதம் இருக்கும் 7 நாட்களும் தாராளமாக தண்ணீர் குடிக்கலாம். இந்த விரதம் சுப்பிரமணியரின் அருளை பெற்று நம் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகளை பெற வழிவகுக்கிறது. கந்த சஷ்டி விரதத்தை நாம் நமக்கு விருப்பமான முறையிலும் அவரவர் உடல்நிலைக்கு தகுந்தபடியும் விரதம் இருக்கலாம். விரத நாட்களில் காலை மாலை இரு வேளையும் நீராடுவது மிகவும் அவசியம். காலை மாலை வழிபாட்டின் போது அவசியம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ அல்லது கேட்கவோ வேண்டும். 6 நாட்களும் அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்பதும் மிகவும் அவசியம். மலை கோவிலாக இருந்தால் காலையிலும் மாலையிலும் முருகனுக்குரிய துதிகளை மனதில் ஜெபித்தபடியே கிரிவலம் வருவது நன்மை தரும். சூரசம்ஹார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அவரவர் வழக்கப்படி விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் வழக்கமான இடத்தில் திருவிளக்கினை ஏற்றி குலதெய்வத்தை மனதார கும்பிட வேண்டும். பிறகு சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிட்ட அருள வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டுங்கள். அடுத்து உங்கள் வீட்டில் உள்ள முருகர் படம் அல்லது சிறிய முருகன் விக்கிரகத்தினை எடுத்து கையில் வைத்துக் கொண்டு ஆறுமுகனை அகம் ஒன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்கள். பின் உங்கள் வசதிக்கு ஏற்றபடி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் முருகனின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு பொட்டு வைத்து பூ போட்டு அலங்கரிக்க வேண்டும். பூஜைக்கு உரிய இடத்தில் கோலமிட்டு அதன் மீது விக்கிரகம் அல்லது படத்தினை வைத்து தீபம் ஒன்றினை ஏற்றுங்கள். ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை புகையச் செய்து நறுமணம் கமழச் செய்யுங்கள். மனம் முழுவதும் அந்த மயில் வாகனனையே நினைத்தபடி கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற உங்களுக்கு தெரிந்த சுதிகளை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள்.
கந்தா சரணம், முருகா சரணம், கார்த்திகை பாலா சரணம் என்று உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொல்லுங்கள். முன் செய்த பழிக்கு துணை முருகா எனும் நாமம் என்பார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரத நாட்களில் முடிந்தவரை ஓம் முருகா என்று ஜபிப்பது நன்மை தரும். நிறைவாக தீப ஆராதனை காட்டிய பின் நம்மால் இயன்ற நிவேதனம் செய்யலாம். அதாவது பாலும் பழமும் மட்டும் இருந்தாலே போதும். எளியோருக்கும் எளியோரான கந்த கடவுள் நம் அன்போடு அளிப்பதை ஏற்று அருள்வார். ஆனால் முழு மனதோடு செய்வது மிகவும் முக்கியம். அன்று மாலை ஒரு சிலர் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூரில் கடலில் நீராடுவர். மற்ற ஊர்களில் அவரவர் வீட்டிலோ இதர நீர்நிலைகளிலோ நீராட வேண்டியது மிகவும் அவசியம். அன்று இரவு பக்கத்தில் உள்ள முருகர் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து முடிந்தால் மாவிளக்கு போடுங்கள். பச்சரிசி சாதம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். நம்மில் இன்னும் சில பேர் மறுநாள் முருகன் கோவில்களில் நடக்கும் பாவாடை நைவேத்தியத்தை தரிசனம் செய்த பின்னரே சாப்பிட வேண்டும் என்றும் கூறுவார்கள். வேலவன் அருளால் மணப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்வில் நிறையும். நம் பிறவி பிணி நீங்கி முருகன் அருள் எப்போதும் துணை நிற்கும். இப்போது நாம் கந்தசஷ்டி உருவான வரலாறு பற்றி பார்க்கலாமா? படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தட்சன், காஷ்யபன் என்ற இரண்டு மகன்கள் இருந்தனர். இவர்களுள் தட்சன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று பின்னாளில் சிவபெருமானுக்கே மாமனாராகவும் ஆனான். இந்த அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்ரரால் கொல்லப்பட்டான். ஒரு சிறிய குறிப்பு என்னவென்றால், தட்சனே அடுத்த பிறவியில் சூரபத்மனாக பிறந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்தால் தட்சனின் மகள் பார்வதி, பார்வதியின் மகன் முருகன். இதன்படி முருகனுக்கு சூரபத்மன் தாத்தா என்ற உறவு வருகிறது என்று ஒரு கருத்தும் உள்ளது. அடுத்து காஷ்யபன் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றான். ஒரு நாள் அசுரகுரு சுக்கராச்சாரியாரால் ஏவப்பட்ட மாயை என்னும் பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தான். இதைத் தொடர்ந்து காஷ்யபனும் மாயை என்ற அசுர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்தில் இணைந்து மனித தலையுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து சிங்க முகமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவில் இணைந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டுருவத்தில் இணைந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகி என்னும் அசுர பெண்ணும் பிறந்தனர். மாயை காரணமாக தோன்றிய இந்த 4 பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர். காஷ்யபர் தன் பிள்ளைகளிடம், குழந்தைகளே, வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்கள், வேண்டிய வரங்களை பெற்று வாழுங்கள் என்று உபதேசம் செய்தார். இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர்.
இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து 108 யுகம் உயிர் வாழவும் 1008 அண்டம் அரசாளவும் இந்திரஜாலம் எனும் தேரையும் வரமாக பெற்றான். மேலும் தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று சூரபத்மன் சிவனிடம் கேட்டுக்கொண்டான். ஆனால் பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்றார் சிவன். சரி, எந்த வகையில் உனக்கு அழிவு வர வேண்டும் என சொல் என்று கேட்டார். உடனே சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என்று கேட்டான். அவனுடைய நினைப்பு என்னவென்றால் பெண்ணையன்றி வேறு யாரால் ஜீவன்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பதுதான். அப்படியே ஆகட்டும் என்று அவன் கேட்ட வரத்தை கொடுத்தார் சிவபெருமான். இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தங்கள் குலகுருவான சுக்கராச்சாரியாரின் ஆசி பெற்று தம்மை போல் பலரை உருவாக்கி அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான 33 கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர். இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான். அசுரர்களின் இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானை பார்த்து சூரபத்மனிடம் இருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவபெருமானும் அவர்களை காப்பாற்றும் நோக்கத்துடன் பார்வதி தேவியின் தொடர்பின்றி தனது 6 நெற்றிக் கண்களை திறக்க, அதாவது சிவபெருமானுக்கு ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜதம், ஞானிகளுக்கு மட்டும் தெரியக்கூடிய அதோமுகம் என்று 6 முகங்கள் உண்டு. அவற்றிலிருந்து தோன்றிய 6 தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்தி சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தார். அந்த தீப்பொறிகள் 6ம் 6 குழந்தைகளாக தோன்றின. அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர். இந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் 6 குணங்களை குறிக்கிறது. பிரணவ சொரூபியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகுந்தன், அழிக்கும் கடவுள் ருத்ரன், படைக்கும் கடவுள் கமலோற்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவர். மேலும் முருகப்பெருமான் சிவ அக்னியில் தோன்றியதால் ஆறுமுகமே சிவம், சிவமே ஆறுமுகம் என்பது சொல்வார்கள். இந்த 6 குழந்தைகளையும் பார்வதி தேவி கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு
6 முகங்களும் 12 கைகளும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றினார்.
இந்த திருவுருவை பெற்றதால் ஆறுமுக சுவாமி என்ற பெயர் முருகனுக்கு ஏற்பட்டது. அத்துடன் இந்த 6 குழந்தைகளும் பார்வதி தேவி ஒரே குழந்தையாக ஸ்கந்தம் செய்ததால், அதாவது சேர்த்ததால் முருகப்பெருமான் ஸ்கந்த பெருமான் ஆனார். முருகன் என்றால் அழகன். கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தார் அவர். முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலம் அசுரர்களின் வரலாற்றை அறிந்தார். திருக்கரத்தில் வேலேந்தி கொண்டு முருகப்பெருமான், இந்திராதி தேவர்களே, நீங்கள் அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்ச தேவையில்லை. அஞ்சும் முகம் தோன்றும் போது இந்த 6 முகத்தை எண்ணுங்கள். உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என் வேலை என்றார்.
அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தாரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் 5 நாட்களில் அழித்தார். 6ஆம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன் தான். தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரபத்மன், பாலகன் முருகனா எனக்கு எதிரி, யார் வந்தாலும் இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக கூறினான். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர். சூரனோ கடலின் நடுவில் வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் உலகாள வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயம்தானே. அந்த நகரை அவர் அடைந்தார். சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான். ஏ சிறுவனே, நீயா என்னை கொல்ல வந்தாய்? பச்சை பிள்ளையப்பா நீ, உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது. பாலகா, இங்கே நிற்காதே, ஓடிவிடு என்று பரிகாசம் செய்தான். முருகன் அசரவில்லை. சூரபத்மன் தன் உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான். அதன் மீது சக்தி வாய்ந்த 7 பாணங்களை எய்தார் முருகன். உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான். மிகப்பெரிய அலைகளுடன் வந்து முருகரை பயமுறுத்தி பார்த்தான். 100 அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன். கடல் பயந்து பின்வாங்கியது. இருப்பினும் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தை கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார். தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். அதை பார்த்த உடனேயே சூரனின் ஆணவம் மறைந்து ஞானம் பிறந்தது. முருகா, என் ஆணவம் மறைந்தது. தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன். உன்னை பயமுறுத்தவே நான் கடலாய் மாறினேன். அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகிறேன். உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணமடையும் புத்தியை பெற வேண்டும் என்றான். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார் முருகப்பெருமான். மறுபடியும் சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடம் இருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார். வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது. அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் மயிலை தனது வாகனமாகவும் சேவலை தனது கொடியின் சின்னமாகவும் ஆக்கினார். சூரன் மாமரமான இடம் மாம்பாடு எனப்படுகிறது. இன்றும் இங்கு மாமரம் தழைப்பதில்லையாம். பகைவனுக்கும் அருளும் பரம காருண்ய மூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார். இந்த செயலால் வயதாரையும் வாழ வைப்பவன் என்ற சிறப்பு பெயரையும் பெற்றார் முருகப்பெருமான். சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவ பூஜை செய்ய விரும்பினார். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில் தான் திருச்செந்தூர் கோவில். இங்கு மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம். சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவதில்லை. தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தேவயானையை முருகனுக்கு மணமுடித்து வைத்தான். எனவே மறுநாள் முருகன் தெய்வானை திருமண வைபவத்தோடு தான் விழா நிறைவு பெறுகிறது. கிருத்திகை என்றால் திருத்தணி, தைப்பூசம் என்றால் பழனி, கந்தசஷ்டி என்றால் திருச்செந்தூர். வேல் என்றால் கொல்லும் ஆயுதம் அல்ல, அது ஆணவத்தை அழித்து நற்கதி தரும் பரமானந்தமான வழிபாட்டு பொருள். அதனால்தான் வேல் வேல் வெற்றி வேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள். அந்த வேல் பிறவி துன்பத்தை அழித்து முருகனின் திருவடியில் நிரந்தரமாக வசிக்கும் முக்தி இன்பத்தை தரக்கூடியது. சூரசம்ஹாரம் கந்தனால் ஐப்பசி சஷ்டி திதியில் நிகழ்த்தப்பட்டதால்
இந்த நிகழ்ச்சி கந்த சஷ்டி என்று பெயர் பெற்றது. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.